பெண்களுக்கு நான் சொல்ல விரும்பும் ஒன்று, பால் போன்று தெரியும், தொண்டையில் இறங்கும் போது தான் அது விஷம் என்று புரியும். இப்போது எல்லாம் தேன் தடவிய பேச்சும் கலர் கலரா பொய்யும் போதும் பெண்களை மயக்கிவிட. மானே தேனே என்று சொல்லுவார்கள். சும்மா உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவார்கள். அது முழுவதும் விஷம்தான். சிறுமி ஆனாலும் மங்கை ஆனாலும் இல்லை கல்யாணம் ஆன பெண்மணி என்றாலும் கூட உங்களை சுற்றி ஒரு கழுகு கூட்டம் பறந்து கொண்டே தான் இருக்கும். வேண்டியதை பெற்றுக்கொள்ள கயவர்கள் செய்யும் முதல் விஷயமே அன்பை காட்டி நெருங்குவது தான். தனக்கானவள் யாரிடமும் கையேந்தி விடக் கூடாதே என்று ஒரு பக்கம் கணவன் உழைக்க, இங்கே மானத்தை ஏலத்துக்கு விட்டு வாழுறது கேவலம் இல்லையா? இதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? எல்லாமே தேன் ஒழுக பேசும் பேச்சில் தான். முதலில் உங்களுக்கு ஆறுதல் பேச்சு கொடுப்பார்கள். அண்ணன் என்றும் ஆட்டுக்குட்டி என்றும் உரிமை கொண்டாடுவார்கள். தோள் கொடுப்பதாக சொல்லி காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். எதை பெறுவதற்கு எதை இழந்தோம் என்று யோசித்து தெளிவடையும் போது பெற்றதும் நிலைத்திருக்காது, இழந்ததும் திரும்ப வராது. பெண்ணுக்கு இறைவன் கொடுத்து வைத்த கொடைகளில் ஒன்று உள்ளுணர்வு. அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கணவன் தவிர அந்நிய ஆண்களோடு பேசும்போது நளினம் காட்டாது கடும் தொனியில் பேசி பழகுங்கள். எவனுக்கும் இடம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதீர்கள். ஊரில் நடைபெற்ற சில சம்பவங்களை கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கின்றேன். வாய் பேச முடியாத, காது கேளாத பெண்கள் கூட சைகை மொழியினால் ஏமாற்றப்பட்டு வாழ்க்கை இழந்து தவிக்கின்றனர். எவர் மீதும் ஐயம் கொள்ளுங்கள்.